எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பாட்டில் என்ன இருக்குன்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஆமாங்க, இது வந்து குக்கும்பர், இது வந்து கேரட். இது ரெண்டும் உப்பிலிட்டது தான் நம்ம பண்ண போறோம். எப்படி பண்றோம், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். இங்க வந்துட்டு பொதுவாகவே கேரட்டு, அதே மாதிரி குக்கும்பர், மாங்காய், பைனாப்பிள், நெல்லிக்காய், இந்த வகையான எல்லா பொருளுமே, அதாவது வாழைக்கு இது இருக்கு பார்த்தீங்களா தண்டு, அதுவுமேவும் கட் பண்ணி உப்பிலிட்டது வச்சுட்டு சூப்பராக இருக்குங்க. கேரளாவோட ஸ்பெஷலாகவே இந்த நிறைய விஷயங்கள் உப்பிலிட்டது வந்து சாப்பிடுவாங்க. நீங்களும் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறேன், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம். இது வந்துட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை ஊற வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி தேவைப்படுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் கல்லுப்பு, வினீகர் சேர்த்து நல்லா ஆற வச்சிடணுங்க. இதெல்லாம் சேர்த்து தாங்க நம்ம இந்த ரெடி பண்ண முடியும். கிளாஸ் பாட்டில் மறந்துடாதீங்க, மறக்காமல் அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு வெள்ளரிக்காயும் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கேரட்டும் அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. கிளாஸ் பாட்டில் க கண்டிப்பாக வேணுங்க. மறந்துடாமல் கிளாஸ் பாட்டிலே ஊற வைக்க ட்ரை பண்ணுங்கள். பிளாஸ்டிக்கே வேண்டாம், சரிங்களா? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பார்க்கவும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீல வாக்கில் கட் பண்ணால் தாங்க நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுமே எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால தான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணுறோம். இல்லைப்பா எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நம்மளுக்கு எடுத்து ஊற வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு ஆறு மாதம் வரைக்குமேவும் மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் இந்த உப்பிலிட்டது வந்து கெட்டே போகாதுங்க. வெளியில் வச்சே நம்ம யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. நாங்கள்லாம் ஒரு வருஷம் வரைக்குமே வெளியில் வச்சே யூஸ் பண்ணுவோங்க. ஒரு குடத்துல வந்து ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம தேவைப்படுற முதல்ல எடுத்து ஊறுகாய் போட்டுக்கலாம், துவையல் அரைச்சிக்கலாம், அந்த மாதிரிலாம் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அது பண்ணுறதில்ல. இப்போ மறுபடியும் இந்த தடவை மாங்காய், அதே மாதிரி சீசனுக்கு தகுந்தது எது கிடைக்குதோ நெல்லிக்காய், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஊற வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக அதெல்லாம் நான் பண்ணும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணுவேங்க. நம்ம ஒரு பாட்டில் எடுத்து பாட்டிலில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காய், கேரட், இந்த மாதிரி பச்சை மிளகாய் இதெல்லாமே போட்டுக்கிறணும். அது நிறைய மேலே மேலே வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு போட்டுட்டு தண்ணி வந்து கொதித்து ஆறணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் பாட்டில் ஃபில் பண்ணி வச்சுக்கணும் ஃபில் பண்ணி வச்சுக்கணும். நெல்லிக்காய், மாங்காய் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் பரவாயில்லைங்க. அது ஊறி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். மற்றதுக்கு எல்லாமேவும் தண்ணி ஆறுனது தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மறந்துடாமல் அதை பண்ணுங்கள்.
உப்பிலிட்டுட்டு ஒரு நாலு நாள் மூணு நாள் கழிச்செல்லாம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோக்காக சரி இப்போயே எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் வந்து உப்பிலிட்டது வந்து ஒரு மூணு நாள் மேக்ஸிமம், இல்லாட்டி ஒரு வாரத்துக்குள்ளே வந்து எடுத்து சாப்பிட்லாங்க. அது ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டா? இப்போ வந்துட்டு கொஞ்சம் புளிப்பு, அந்த உப்பு, அந்த உரப்பு எல்லாம் கலந்தது நல்லா தான் இருக்கும். இனி ஊறுனா இதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம், நல்லா தான் இருக்கு. மூணு நாள் ஊறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து குக்கும்பர் சாப்பிட்டு பார்க்கணுமா? சாப்பிட்டு பார்க்கலாமா? இந்த வினிகரோட புளிப்பு இருக்கு பார்த்தீங்களா, நல்லாவே இருக்கும். வெள்ளரிக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளரிக்காயில வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்துட்டு இந்த புளிப்பு, உப்பு, உரப்பெல்லாம் சீக்கிரமேவும் உறிஞ்சி எடுத்துரும். அப்போ வந்து அது நல்லாவே டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய் சீசன் தானே, இந்த சீசன் எந்த சீசனாக இருந்தாலும் சரிங்க, என்ன கிடைச்சாலும் இந்த மாதிரி உப்பிலிட்டு சாப்பிட்டு பாருங்க. நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கி நிறையாவே உப்பிலிட்டு வைக்கணும்னு நினச்சிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாங்காயெல்லாம் இப்போ தான் சீசன். அப்போ வந்து அது எல்லாமே வாங்கி போட்டு வச்சா நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வருஷம் வரைக்குமேவும் மாங்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்ல. அதனால வெள்ளரிக்காவும் கேரட்டும் உப்பிலிட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு கமெண்ட் எல்லாம் போடுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.